இன்னைக்கு எந்த கண்டட்டுமே இல்ல ஆர் உதயகுமார் போசவங்க இருந்து வரைக்கும் எல்லா கண்டட்டையும் கொடுத்தாச்சு நானே கலங்கி போயிருக்கேன் என்னடா பேசுறதுன்ட்டு அதிமுக சார்பாக இங்க வந்து வாழ்த்திய ஆர் உதயகுமார் சாருக்கும் திமுக சார்பாக இந்த இரவு விழிகள் படத்தை வாழ்த்திய போசுங்கட் அவர்களுக்கும் நாம் தமிழர் சார்பாக இந்த இறைவன் விழிகள் படத்தை வாழ்த்தி பேசி அமர்ந்திருக்கும் அண்ணன் கலைஞர் அவர்களுக்கும் பாஜக சேரவிருக்கும் அனைவருக்கும் இல்லை அதான் சேரப்படுறவங்க தவங்களாம் ஆமாம் சேரப்ப அனைவருக்கும் என்னுடைய நன்றி இது ஃபஸ்ட்டு பார்த்தா எல்லாரும் ஒரு பேச்சையும் கேட்டு அசைஞ்சிட்டேன் அது கதாநாயகி நீமா மாமா சொல்ல கைப்பிடுச்சு அவங்க நல்ல நடிகை நிரூபிச்சிட்டாங்க அவங்க டேரக்டர் மாதிரி மிமுக்கிரி அவர் எப்படி பேசுவாரோ அதே மாதிரி மிமிக்ரி பண்ணாங்க பாருங்க அங்கேயே சிறந்த நடிகை ஆகிட்டாங்க வாழ்த்துக்கள் அதை மிமிக்ரி பண்ணுறீங்க அடுத்து கோமல் சர்மா அவர் அவங்க அரசியல் தலைவர்களில் பேச வேண்டிய பேச்சுலாம் பேசியிருக்காங்க பழஞ்சி சார் சீமான பேச அவங்க பேசிட்டாங்க இப்போ சோசியல் மீடியா எந்தளவுக்கு கேவலமாக இருக்குது ஏதாவது தப்பாக யூஸ் பண்ணுறாங்க அது எப்படி சரியாக யூஸ் பண்ணணும் உண்மையிலேயே ஒரு சினிமா விழாவில் வந்து ஒரு சமூகத்துக்கு தேவையான விஷயத்த சொல்லிட்டாங்க முதல்ல பாடல் எழுத ஆரம்பிச்சு மிஸ்டர் வாழ்த்துக்கள் அந்த அம்மா சென்டிமெண்ட் சாங் ரொம்ப உண்மையிலே மனசுக்கு மனசை டச் பண்ணிச்சு இசைங்க இளையஜா சாங் கேட்ட மாதிரி இருந்துச்சு அந்த பாட பாடகரும் இளையஜா வாய்ஸ் இல்லைன்னா இளையஜர் பயங்கர ரசிகர் கூட இருக்கு ஆமா நல்லா இருந்துச்சு நல்லா இருந்துச்சு சார் ஆமாம் விசகம் போடுற மாதிரி இருந்துச்சு நல்லா இருந்துச்சு ஃபீல் நல்லா இருந்துச்சு அப்புறம் அவங்க நீங்கள் பாட்டு ஒன்று போடலை அதை போட்டுக்கணும் நல்லா கொஞ்சம் செக்ஸியாக இருந்துச்சு உதயகுமார் சார் ஃபீல் பண்ணாரு இது இது இந்த பார்த்து இருக்குனாரு ஆமாம் சார் அது போடலாம் அப்படின்னாரு அது விட்டாங்க சார்ண்ண நான் கிளம்பிட்டார் அதை ஃபஸ்ட்டு பேசி போ போன காரணமே அதை எதிர்பார்த்தது இல்லை இங்கே அதனால கிளம்பிட்டாரு நல்லா இருந்துச்சு சாங் ட்ரெய்லர் நான் அந்த உதவி இயக்குனர் முன்னாடி அப்படி நிறைய படங்கள் ட்ரெய்லர் தேட்டரில் போடுவாங்கல்ல அப்படியே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இப்போ ஒரு ட்ரெய்லர் பார்த்து இயந்ததுன்னா ஊமை வெளியில் தான் மிரண்டும் நல்லா இப்படி ட்ரெய்லர் ஆகிட்டு எப்போ படம் வருங்கிற அளவுக்கு அது எதிர்ப்பு எதிர்ப்பு உண்டாக்குச்சு அது மாதிரி இரவு விழிகளும் சில சாஃப்டாக சூப்பராக இருந்துச்சு பாஸ்கர் இருக்க வாழ்த்துக்கிறேன் சார் அந்த டாப் ரேங்கில் அப்படியே அந்த கார் போகிறதெல்லாம் ரொம்ப ரொம்ப மிரட்சியாக இருந்துச்சு ஒழிப்பு ரொம்ப இந்த படத்துக்கு மிகப்பெரிய பலம் அப்புறம் புடியூசர் அவரே கதாநாயகன் அவர் இது பேர் வற்புறுத்தியும் போட்டுக்கிட்டுருக்கார் ஹீரோவா ஆமாம் சிலது கதைக்கு தேவைப்படும் சில முகங்கள் வந்து இப்போ என் ராசவன் மனசில் வந்து அதுக்கு ராஜகிரன் தான் வேறு யாரும் இந்த நள்ளி கிடைக்க முடியாது அதுக்கு அவர் தான் அது மாதிரி சில படங்களுக்கு அந்த உருவம் தான் கதாநாயகம் அழகா சிவப்பா அதெல்லாம் வேற இந்த கதைக்கு கட்டாக தேவைப்பட்டிருக்கு ஆனால் ரொம்ப அதிகமாக முகமுடி கூட போட்டு கொஞ்சம் அங்கேயும் விசாராயிட்டார் அவரு ஃபுல்லாக தாங்க மாட்டார்ன்ட்டு முடி போட்டு எப்போ கட்டணமோ அப்போ கட்டிட்டார் டயருக்கு யோக தான் இப்போ அவர் நடிச்சிருக்கிறாரு இயக்குனர் சிக்கல் ராஜேஷ் ராஜேஷ் சிக்கல்லாம் சொன்ன மாதிரி ஏகப்பட்ட சிக்கல் இருக்குது நாட்டிலேயே ஏகப்பட்ட சிக்கல் இருக்குது அது எப்போ கலைய பிறந்தது இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கலையன் எல்லாத்தையும் ஏகப்பட்ட சிக்கல் இருக்குது ஆனால் சிக்கலுங்கிறது ஊர் ஊர் நம்மள மாதிரி தான் ஊர் பசங்கள ஒரு ஊர் பேரை கூட வச்சுக்கிட்டாரு த்ரில்லர் மூவி நல்ல கண்டன் சொல்லும்போது இன்றைக்கி பெண்கள் பெண்களுடைய நிலை இந்த நாட்டில் எவ்வளோ மோசமாக இருக்குது நம்ம நம்ம சொல்லிக்கிருக்கோம் அப்படியே பெண்கள் சுதந்திரமாக அரைஞ்சிட்டாங்க பெண்கள் இன்னைக்கு ஆணுக்கு நிகர் பெண் பெண்கள் இன்னைக்கு புரட்சி பெண் புதுமை பெண் நம்மளாம் சொல்லிக்கிறதான் அப்படியே இன்னைக்கு பெண்களை மாதிரி கேவலமான அது இல்லை சொன்ன மாதிரி அது கொஞ்சம் சொன்னார் நைட்டில் போனால் தான் சுதந்திரம்னா பகலே போக முடில அன்னைக்கு சொன்னாங்க எந்த ஒரு இரவில் ஒரு பெண் நகையெல்லாம் அணிஞ்சிட்டு எப்போ தனியாக போகிறாங்களோ அன்னைக்கு சுதந்திரம்ட்டு இன்னைக்கு நகை மட்டும் போகாது கற்பும் குயிரும் கூட அதை அதுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்த மாதிரி இந்த இரவின் விழிகள் நல்ல ஒரு திருலர் திருலும்போது உங்களுக்கு பிசினஸ் பிரச்சனை இல்லை அப்படியே ஓ பண்ணிடலாம் படம் வெற்றியுடைய வாழ்த்துக்கள் இன்றைக்கி எல்லோரும் பேசும்போது படத்தோட வெளியீடு சின்ன உள்ள பிரச்சனைகள் ரிலீஸில் உள்ள பிரச்சனைகள் ஆர்விதகுமார் சாரிலேருந்து போசவங்க சார்லேருந்து கலைஞமான வரைக்கும் இன்னைக்கு அதுதான் இன்னைக்கு ஒரு ஆதங்கம் ஒரு கவலை சினிமாவில் உள்ள ஒரு பெரிய பெரிய இடர்பாடு இன்னைக்கு படம் எடுக்கிறது இன்னைக்கு பெரிய விஷயமே இல்லை அதை ரிலீஸ் பண்ணுறது தான் பெரிய விஷயமா இருக்கு ஒரு படம் சின்ன படத்தை ரிலீஸ் தான் முதல் வெற்றியா இருக்கு இன்னைக்கு நம்ம நிறைய சோப்பா தேட்டுக்கு வர மாட்டேங்கிறாங்க தேற்று கிடைக்க மாட்டேங்குது சோ மாத்தி மாத்தி கொடுக்குறாங்க ஆளுக்கு ஒரு ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்கோம்னா ஒவ்வொருத்தரும் ஒரு விஷயம் சொல்லிக்கிட்டு இருக்கோம் ஆனா இது வந்து நம்ம ஒரு தேற்றுக்காரங்கள குறை சொல்லிட முடியாது தேடுப்பாடு குறை சொல்லிட முடியாது மக்களுக்கு குறை சொல்ல முடியுமா அவங்க குறை சொல்ல முடியாது நிறைய சின்ன படங்களை அவங்க பார்த்து மிகப்பெரிய வெற்றி வச்சிருக்காங்க எத்தனை சின்ன படம் ஓடி இருக்கு அப்போ மக்களும் குறை சொல்ல முடியாது எங்க என்ன சிக்கல் என்ன பிரச்சனை இது ஆராய வேண்டிய விஷயமா இருக்க தவிர இது ஒரு குற்றச்சாட்டாக ஒரு ஒரு இதாக கொடுக்குற மாதிரி இல்லை ஆனால் ஒன்னே ஒன்னு உண்மை முன்னெல்லாம் சினிமா நல்லா இருக்கணும்னு எல்லா சினிமாவுக்கும் நினைப்போம் சினிமா நல்லா இருக்கணும் பேருக்கும் நினைப்பாங்க சினிமா நல்லா இருக்கணும் எல்லா நடிகரும் நினைப்பாங்க சினிமா நல்லா இருக்கணும் எல்லா ஏற்கனவே நடப்பாங்க ஆனால் இன்னைக்கு இல்லை நான் நல்லா இருக்கணும் என் படம் மட்டும் ஓடணும் படம் ஓட ஓடாட்ட என் படத்தை எல்லாத்துலேயும் போட்டு நான் வசூல் இத்தனை இத்தனை ஓடி வசூல் நான் சொல்லணும் ஒரு புடிசரு எல்லா தேட்டரும் அவர் இன்னொரு புடிசருக்கு தேட்டர் வேணும் என்று அவன் குழப்பில் அப்ப இன்னைக்கு சினிமா அழிக்கிறது சுயநலம் என் படம் ஓடினா போதும் என் படம் ஓடன ஓடாட்டண அப்படி நினச்சா நாளைக்கு கொஞ்சம் சினிமா அணிஞ்சு அதில் நம்மளும் அணிச்சிடுவோம் யாரோ சுயநடத்துல இருக்காங்களோ அவங்களும் அழிச்சிருக்காங்க இது ஒரு ஒரு பொது பார்வை வேணும் சினிமா நல்லா இருக்கும்னா நடிகர்ல இருந்து தேவைப்பாளர்ல இருந்து இயக்குநர்ல இருந்து எல்லாரும் நினைக்காங்க அது இன்னைக்கு இல்லை இன்னைக்கு பழஞ்சி சார் சொன்ன மாதிரி ஒரு பாஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அதுதான் சார் பெரிய ஸ்டார் படமும் அஞ்சு தேட்டு தான் வடபழியில் கமா தேட்டில் போட்டால் உதயந்தேட்டில் போடக்கூடாது ஏஎம் ராஜேஸ்வரி காசி எஸ்எஸ்ஆர் பங்கஜம் இதில் லீஸ் பண்ணக்கூடாது இதில் போட்டால் கமலா அந்த சுத்தூரில் இங்கிலீஷ் பண்ணக்கூடாது அது மாதிரி அங்கே அபிராமியில் போட்டால் ஆட்குட்டு போடக்கூடாது தேவியில் போட்டால் இங்கே சத்தியம் போடக்கூடாது ஒரு ஒரு கட்டுப்பாடு ஒரு ஒழுங்கு இருந்துச்சு இப்போ பெரிய படங்கள் வந்து சென்னையில் எத்தனை தேட்டர் இருக்கோ அத்தனை தேட்டரும் அவங்க படம் தான் அதனால் அது இனிமேல் ஐம்பது நாள் நூறு நாள் ஒரு வாய்ப்பே இல்லை தான் அவங்களுக்கு மூணு நாள் ஒரு வாரம் கடைசி முடிஞ்சு அடுத்த ஒரு ரெண்டாவது பார்த்தா தேட்டர் ஆடுல்ல இதில் ஒன்றே ஒன்று என்ன ஆச்சு விமர்சனம் பத்தி சொன்னாங்க ஒரு காலத்தில் அப்பதான் ஒரு இயக்குனர் படம் ஆனாலோ ஒரு தயாரிப்பாளர் படம் ஆனால் அது முக்கியமாக இயக்குனர் தமிழ் ரிலீஸ் ஆகும்போது படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் சில வார பத்திரியில் ஒரு விமர்சனத்தை ரொம்ப எதிர்பார்ப்பாங்க இந்த வாரம் வரலைன்னா அடுத்த வாரம் வரும்ட்டு அடுத்த வாரம் அந்த புக்குக்காக காத்திருப்பாங்க அடுத்த வாரம் இல்லைன்னா வாரம் வந்து புக்குக்காக பார்ப்பாங்க இந்த இந்த வாரம் படத்துல விமர்சனம் வந்திருக்கான்ட்டு வாரம் இல்லைன்னா அந்த பத்திரிகைக்கு இவங்க தொடர்பு கொண்டுருவாங்க என்ன சார் படத்தில் விமர்சனம் போடலன்ட்டு அப்போ ஒரு படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் விமர்சனத்துக்காக காத்திருந்தாங்க ஒரு பத்திரிகையில் போடலாம் ஏங்கினாங்க இன்னைக்கு சில விமர்சனங்கள கேட்கும்போது நம்மளுக்கு ஏயா அவங்கள விமர்சனம் பண்றாங்கன்றது ஒரு ஒரு சில ஆட்கள் வன்மத்தை கற்கிறவங்க வன்மத்தை வியாபாரமாக்குறவங்க ஒரு சிலர் அவங்களாம் அவங்களுக்கு இப்போ விமர்சனம் பண்ணும்போது இந்த ஆளாக நம்ம படத்தை விமர்சனம் பண்ணுறாங்கிறது கவலை இன்னைக்கு இருக்கு விமர்சனத்தில் சில படத்தை போச்சு அந்த மாதிரி ஒரு கான்ட்ரவர்சியா வன்மத்த கற்கிறாள் விமர்சனத்தை இன்னைக்கு ஆடியன்ஸ் மனநிலையும் நம்புது நல்லபடி விமர்சனம் பண்ணா அவங்களுக்கு ஒரு இதா தெரியல திட்டம் ஹீரோ திட்டணும் டேரக்டர் திட்டணும் இவன் அடையன் இவன் அவன் திட்டம் அது அது சந்தோஷம் இருக்கு சில மக்களுக்கு அந்த மாதிரி ஆயிட்டாங்க இதெல்லாம் சொல்றேன் இதெல்லாம் சினிமா கிடை இன்னைக்கு ஒரு வீழ்ச்சிக்கு காரணம் இன்னொன்னு இந்த நேரத்தில் நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினி ரஜினி சார் இன்னைக்கு சின்ன படம் நல்லா ஓடும் நினைக்கிறவங்க சின்ன படத்துக்கு சப்போர்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க சின்ன படத்துக்கு ஆதரவு தெரிவிக்கணும் அனைவரும் சூப்பர் ஸ்டார் ரஜினி சாருக்கு நம்ம வந்து நன்றியை தெரிவிக்கணும் ஒரு பாராட்டு தெரிவிக்கணும் ஏன்னா இன்னைக்கு அவர் உச்சத்தை அடைஞ்சு அவர் பார்க்க வெற்றி இல்லை அவர் பார்க்கறது இல்லை ஆனா இன்னைக்கு ஏதாவது ஒரு படம் இரிய படங்கள் நல்ல படமாக இருந்தா அந்த இருட்ட வீட்டுக்கு வரவழைச்சு வாழ்த்துறா சார் யார் சார் வளர்த்துறாங்க இங்கே ஏதோ சிறிய படம் படம் நல்லா இருக்கு அப்படின்னா அடுத்து அடுத்த நாளே அந்த இருட்ட போயிடாங்க அழகா அவங்களுக்கு பேசி வாழ்த்தி ஒரு சில்லுக்கு போஸ்ட் கொடுத்து ரஜினி சார் இந்த படத்தை நல்லா இருக்குன்னு சொல்லிட்டாருங்கிறதுக்காக அந்த படத்தை படம் பார்க்குறாங்க அப்போ ஒரு சிறிய பட வெற்றிக்கு ஒரு சூப்பர் சார் உதவி பண்றாரு ஏன்னா அவரு தான் சினிமா நல்லா நினைக்கிறவர் எனக்கு தெரிஞ்சு பாட்ஷாவோ படைய பண்ணுற வெற்றி விழா அவர் படத்தை வெற்றி விழாவில் இயக்குனர் சேர்னு அழைக்கிறாரு பொற்காலம்படம் படம் படத்தை பாராட்டி அவருடைய வெற்றி விழாவில் அவருக்கு சேன் போடுறாரு எந்த ஹீரோவுக்கு மனசுக்கு வரும் அவங்க ட்ரெலாம் அவங்களை பத்தி பேசணும் அவங்க அவங்க பத்தி பொழுது பேசணும் அந்த படத்தை பத்தி பேசணும் ஆனா ரஜினி சாரோட ஒரு நல்ல உள்ளம் இன்ன வரைக்கும் எத்தனை படங்களும் அவரு இயக்குனரையும் தயாரிப்பாளரையும் அழைச்சி வாழ்த்துட்டாரு நான் சொறேன் இதே மாதிரி உச்சத்துல இருக்க பெரிய பெரிய ஹீரோக்கள் நீங்க எல்லா படத்தையும் பாராட்ட வேணா நீங்க படம் பாங்க பாருங்க உங்களுக்கு உடம்பு பிடிச்சிருந்தா சின்ன படங்கள் ஏதாவது பிடிச்சிருந்தா நல்லா இருந்தா நீங்க சினிமா நல்ல நினைச்சு அந்த இருட்ட கூப்பிட்டு வாழ்த்துங்க இல்லையா அந்த படம் இருக்குன்னு ஒரு ட்விட்டர் போடுங்க இது நீ சினிமாவுக்கு செய்யற மிகப்பெரிய சேவை நம்ம சம்பாதிச்சிட்டோம் நம்ம கொடுக்கணும் சம்பாதிச்சிட்டோம் எல்லா படத்தையும் பாராட்டா உங்களுக்கு அது தேவை சிறிய படங்களுக்கு இந்த மாதிரி வளர்ந்தவங்க சிம்மாசனம் உட்கார்ந்து நம்ம ஒரு வாரத்தில் இந்த மாதிரி சின்ன பத்தி நடிச்சு தான் பெரியவளாக இருக்கும் இது மிகப்பெரிய இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துக்கு சிறிய நல்ல படங்களுக்கு பெரிய ஹீரோக்கள் அவங்க வாழ்த்தினாலே அது மிகப்பெரிய ஒரு வெற்றியை தரும் அதை நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன் மற்றபடி இந்த இரவின் விழிகள் வாழ்த்து வந்த அனைவருக்குமே நன்றி சிசர் மகோ சார் ஆமாம் அவங்க ஆமாம் திருப்பாச்சியில் கிளைமேக்ஸ் ஒரு நான் ஃபுல் செட்டப் பெரிய க்ரௌடு வில்லன் பக்கத்தில் ஒரு காமெடி பண்ணணும் ஏற்கனவே ஒரு நடிகர் வச்சா சரியாக திருப்தி இல்லை அவர் அது வரைக்கும் அவர் நடிகை கூப்பிடலாம் ஆ படம் முடிஞ்சு லாஸ்ட் கிளைமேக்ஸ் எடுத்துக்கிறேன் என்னடா அப்படின்னா எனக்கு திருப்தி இல்லை அப்புறம் இது கரெக்டாக அப்புறம் தப்பு பொறுத்திடுச்சு எனக்கு சிசர்மோ கட்டாக இருப்பார் அப்படின்ட்டு உடனே மேனேஜர் சொல்லி சார் அவரை கூப்பிட்டு வாங்க சார் காலை ஷூட்டிங்க பத்து பதினொன்று மணிக்கு இவருக்கு ஃபோன் பண்ணி அப்புறம் வந்து தான் அந்த கிளைமேக்ஸு டேரக்டாக உங்கள் டேரக்டர் தான் இப்போ பேங்க்ல கிளாஸ் நடந்துச்சு ஆமாம் ஆமாம் அங்கேயே பாருங்கள் தலை தளபதி யூடியூப் பண்ணியிருக்காரு அவர் அவர் நன்றி இந்த படம் இரவின் விழிகள் மிகப்பெரிய வெற்றி அடைந்து இந்த இயக்குனர் தயாரிப்பாளர் நடித்த நடிகர்கள் டெக்னிஷியர்கள் அனைவரும் பெயரு புகழும் உடைய ரெண்டு வார்த்தைகள் நன்றி வணக்கம்